இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் எல்லாருக்கிட்ட ஒரு விஷயத்த ஒன்று கேட்குறேன். போன சீசன் பார்த்தவங்களுக்கு தெரியும், நம்ம ராணோ வந்து என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து அடிபட்டு இது பண்ணும்போது ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிருப்பாங்க, அந்த லெகமெண்ட் டயர்டு ஏற்பட்டிருக்கும். அப்போ வந்து எல்லாருமே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா வந்து இவன் நார்மலாகவே நிறைய விஷயங்கள் வந்து ப்ராங்க் பண்ணுற மாதிரி பண்ணுவான், அதாவது வந்து அடிப்பட்ட மாதிரி நடிப்பான், சும்மா ஏதாவது லூஸ் மாதிரி பண்ணுவான். அப்படி இருக்கும்பொழுது இவனுக்கு உண்மையிலுமே அடிபட்டுச்சா இல்லையா அப்படிங்கிறது வந்து நான் எப்படி புரிஞ்சுக்கிறது? அதாவது ஒருத்தன் வந்து எல்லா இடத்துலையும் விளையாட்டுத்தனமாக இருந்தா ஒரு விஷயத்த பண்ணும்பொழுது அவன் சீரியஸாக ஒரு விஷயம் பண்ணும்பொழுது இவன் இதுக்காக தான் பண்றானோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாரும் சந்தேகப்பட்டாங்க. அது நியாயமான விஷயம்னு சொல்லிட்டு நான் போன சீசன்ல சொல்லியிருப்பேன். சேம் லைக் அதே மாதிரி தான் இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவத்துல வந்து சபரிய வீடு கட்டி அடிக்கிறாங்க. யாரு? இந்த Toxing கேங். இந்த Toxing கேங் கூட சில பேர் சேர்ந்துக்கிட்டு சபரியை போட்டு பொழகுறாங்க. சபரி மேல கரெக்டா எல்லா சைடும் சரி அப்படின்னு நான் சொல்ல சொல்ல சபரி மேலதான் தப்பு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. சபரி மேல 80% சரி இருந்தாலும் 20% வந்து தவறு இருக்குதான் செய்யுது இந்த இடத்துல. ஸோ அது என்ன அப்படி வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். நேத்திலிருந்து இந்த பிரஷ் மேட்டர் அப்படிங்கிறது வந்து தலை தூக்கி போய்கிட்டு இருக்கு. இந்த பிரஷ் விஷயம் வந்து எனக்கு ஒண்ணுமே புரியல. ஃபர்ஸ்ட் ஒரு 1 hour பார்க்குற சண்டை போடுறாங்க, பிரஷ்ஷை எடுத்தங்கிறாங்க, பிரஷ்ஷை வச்சாங்கிறாங்க. அதுக்கப்புறமா நானா ஒரு அசம்ஷன் வந்திருக்கேன். என்ன அப்படிங்கிறது வந்து நான் டீட்டெயிலாக சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து வீட்டில் தண்ணி கொஞ்சம் அடப்பு ஏற்பட்டிருக்கு, ஒரு பாத்ரூம்ல இருந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக வந்திருக்கு, வரல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதை கேப்டனா இருக்கக்கூடிய சபரி அமித்தை போய் செக் பண்ண சொல்றாரு. தண்ணி ஏன்பா வந்து வரல, இதை கொஞ்சம் நல்லா கிளியரா செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அமித் போயிட்டு அந்த ஃப்ளஷ் அமுகம் பார்த்தீங்களா அது மேல, ஸோ அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு டங் கிளீனரும் ஒரு இது ப்ரஷ்ஷும் ஒன்று இருக்கு. ஸோ இது எப்படிங்க வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி எடுத்து அமித் எடுத்து அதை கேட்கிறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரஷ்ஷும் ஒரு இதுவும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுது யாருமே கேட்கும்போது அது எங்களுது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறமா அந்த ப்ரஷ் அதை எடுத்து திவ்யா ஒரு கவர்ல கட்டி வைக்கிறாங்க. இப்போ சபரிக்கு ஒரு கேள்வி, நம்ம தலையா இருக்கோம் இந்த வீட்டில், கேப்டனா இருக்கோம். கேப்டனா இருக்கும்போது நம்மளை அட்டாக் பண்ற மாதிரி, நம்மளை ஏதோ வந்து சம்பவம் பண்ற மாதிரி, நமக்கு எதிராக ஏதோ ஒரு சதி நடக்குதோ, ஒரு தலையா இருக்கிறவங்க வீட்டில் ஒரு விஷயம் நடக்குது, அதுவும் இன்டென்ஷியலா ஒரு பிரஷ் வந்து பாத்ரூம்ல இருக்கு, அப்படி இருக்கும்போது தண்ணி வராம இருக்கு அப்படின்னா அது யாரு கேட்கப்படும்னா ஒரு தலையா இருக்கவங்களை கேட்கப்படும். அப்படி இருக்கும்போது ஒரு கேள்வி அவனுக்கு எழுது, இது நியாயமான ஒரு விஷயம்தான். தலையா அவன் யோசிக்கிறான் அந்த விஷயத்தை யோசிச்சு என்ன பண்றான்னா அதே இடத்துல அந்த பிரஷ்ஷை எடுத்துட்டு போயிட்டு இது யாரோட பிரஷ், யார் இங்க உள்ள போட்டீங்க அப்படிங்கிறத கேட்டிருக்கணும். அவன் பண்ண ஃபர்ஸ்ட் தப்பு, அதை அவன் கேட்கல. அதை எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அது எப்படின்னா வந்து ஒரு துப்பறிவாளர் மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு இதை நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணி கண்டுபிடிப்போம், இவன் பண்ணது இவ்வளவுதான், அதை எடுத்து வச்சு இன்வெஸ்டிகேட் பண்ணி கண்டுபிடிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்றாங்க. ஆக்சுவலா அந்த பிரஷ் யாருதுங்கிறத நான் சொல்லிடுறேன், அது வந்து கனியோட பிரஷ், கனி ஒத்துக்கிட்டாங்க. இப்ப இந்த இடத்துல சாண்ட்ரா எப்படி வராங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த பிரஷ் எடுத்து திவ்யா வச்சதுக்கு அப்புறமா சாண்ட்ரா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் ப்ரஷ் ஒன்று காணாமல் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சொல்கிறாங்க. இப்போ என்ன ஆகும், இவங்க ப்ரஷ்ஷு காணாமல் போகுதுன்னு சொல்லி சொல்லும் போது ப்ரஷ் அங்கே இருக்கு அப்படிங்கிற சொல்லும்போது இவங்க ஏன் வந்து ப்ரஷ்ஷு காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் விஷயத்தை யோசிச்சுக்கிட்டு சபரி என்ன யோசிச்சுட்டான், திவ்யாவும் சாண்ட்ராவும் தான் ஏதோ ஒரு டாஸ்க் ஒன்று பண்ணுறாங்க, இல்லை சீக்கிரம் டாஸ்க்கு இல்லை ப்ராங்க்கு, அது எப்படி வேணா வச்சுக்கலாம். ஸோ ஏதோ ஒன்று பண்ணி நமக்கு எதிராக வந்து ஏதோ ஒரு சதி செய்கிறாங்கன்னு நினச்சிட்டான் பையன். நினச்சி அதை வச்சிருந்துருக்கான். இதை வந்து சைலண்டாக வச்சு நம்ம கானா வினோத்து கமருதெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு நம்பி சொன்னதுக்கு அவன் ஒரு பெரிய வேலையை பார்த்து விட்டான். நேற்று நைட்டு சொல்லும் போது கமருதீன் என்ன பண்ணிட்டான், நம்ம தலை ரூம்ல வந்து ஒரு ப்ரஷ்ஷு கவர்ல இருக்கு, அது யாரு ப்ரஷ், உங்க ப்ரஷ்ஷா அப்படிங்கிற ஒரு டவுட்டோட தான் எடுத்து வச்சிருக்கான் நம்ம தலை அப்படிங்கிற மாதிரி நேற்று நைட்டு போயிட்டு சாண்ட்ரா கிட்ட உடைக்க, சாண்ட்ரா என்ன சொல்றாங்கன்னா வச்சுக்க, யாருக்கும் தெரியாம அந்த கவர் அப்படியே லவுட்டிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா சொல்றாங்க. உடனே கமருதீன் போயிட்டு அந்த கவரை வந்து பொத்துனாப்புல எடுத்துட்டு போயிட்டு அங்க வச்சு ஓப்பன் பண்ணி காமிக்கும் போது இந்த ப்ரஷ் என் ப்ரஷ் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதுக்கப்புறமா தான் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து பூதாகரமா வெடிக்குது. இதுக்கப்புறம் வந்து சாண்ட்ரா உங்க பிரஷ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னா, நீங்க தான் ஏதோ பண்றீங்கன்னு சொல்லி சொன்னான்னு சொல்லிட்டு கமருதீன் கோத்து விட உடனே வந்து புருஷன் சும்மா இருப்பானா, புல்லிங் கேங்க் வந்து பேப்பர் ரவுடியா இருக்கக்கூடிய புருஷன் இருக்கார்ல, அவர் உடனே வந்து சரி வா போயிட்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் சபரியை போய் நோண்டுறாங்க. நல்லா தெளிவா நோட் பண்ணீங்க, சபரி வந்து கேட்கல இந்த பிரச்சனையில, அவன் சைலண்டா எடுத்து வச்சிருக்கான், அவன் என்ன வேணா யோசிச்சு எடுத்து வச்சிருக்கான். அப்படி எடுத்து வச்சிருக்கும் போது இவங்க வந்து நோண்டுறாங்க நம்மளோட சபரியை. சபரி நோண்டும் போது அவன் வந்து என்ன பண்ணியிருக்கணும், நான் வந்து நீங்க வந்து பிராங்க் லாஸ்ட் வீக் பண்ணீங்க, சீக்கிரம் டாஸ்க் பண்ணீங்க, சேம் லைக் அதே மாதிரி எனக்கு எதிராக ஏதோ ஒரு சதி நடக்குதோ அப்படிங்கிற ஒரு நினப்புல எடுத்து வச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லாம அவன் பாட்டுக்கு என்ன பண்ணான், ப்ரஷ்ஷு தண்ணியில இருந்துச்சு, தண்ணி அடைப்பு ஏற்பட்டுச்சு, இப்போ நீங்க வந்து ப்ரஷ்ஷு காணும்னு சொல்லி சொல்றீங்க, ஸோ அதனால வந்து சந்தேகப்பட்டேன் அது வந்து அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நான் என்னைக்கு சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த இடத்துல மாட்டிக்கிட்டான் சபரி. இவன் ப்ரஷ்ஷு காணாம போனது, ப்ரஷ் அதுல இருந்து எடுத்தது வந்து முந்தின நாள், அதுக்கு அடுத்த நாள் சாண்ட்ரா சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இவனும் வந்து மறுநாள் தான் எடுத்திருக்கான், ரெண்டும் ஒரே நாள்ல தான் நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்பொழுது இந்த இடத்துல ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் ஏற்பட சாண்ட்ரா உடனே சிரிச்சுக்கிட்டு have wow wow, நீ பெண்களுக்கு எதிரானவன், நீ பெண்களுக்கு எதிராக தான் எல்லாமே செய்வ அப்படின்னு சொல்லிட்டு வெளியில உட்காந்துட்டு போயிட்டு புரணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே சபரிக்கு வந்து ரொம்ப கெல்ட் ஆயிடுச்சு. ஏன்னா இவன் ஒரு சிஐடி மாதிரி பண்ணணும்னு நினைச்சது வந்து இவங்க எப்படி திருப்புறாங்கன்னா, இவன் பெண்களுக்கு எதிராக ஒண்ணு பண்றவன், பெண்களுக்கு வந்து எப்படி சொல்றது, இவனால வந்து சேஃப் இல்லை அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறாங்க. ரொம்ப கேவலமா இருக்கு இந்த விஷயத்தை நான் பார்க்கும்போது. எனக்கு அது வரைக்குமே வந்து இதை பார்க்கும்போது கோவம் வரல. வெளியில உட்காந்துக்கிட்டு சாண்ட்ராவை பத்தி நான் ஒண்ணு சொல்றேன் பாருங்களேன். இன்னைக்கு வந்து கேப்டன்சி டாஸ்க் நடந்துச்சு. இந்த கேப்டன்சி டாஸ்க்ல வந்து எத்தனை பேர் கவனிச்சுங்க, புள்ளி கேங், இந்த டாக்ஸி கேங் இருக்குல்ல, இந்த 6 பேர் கொண்ட குழு, இந்த 6 பேர் பிளான் பண்ணி சபரியோட அந்த இதை தான் எடுப்பாங்க, அந்த கம்பி தான் எடுப்பாங்க. பிளான் பண்ணி சாண்ட்ரா தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க, சபரியால பெண்களுக்கு வந்து பாதிப்பு இல்லை, சபரியை கேர்ள்ஸ் vjpaaru மற்றும் திவ்யா உங்களுக்கா இவனோட கம்பி நான் புடுங்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி புடுங்கியிருப்பாங்க. அப்ப அவங்க என்ன ட்ரை பண்றாங்கன்னு சொல்லட்டுமா? சபரி அப்படின்னால வந்து பெண்களுக்கு எதிரானவன், பெண்களுக்கு எதிராக என்ன வேணா பண்ணுவான், அவங்கள எப்படி வேணா ப்ரொஜெக்ட் பண்ணுவான் கேமரா முன்னாடி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிரஷ் உள்ள கடந்ததை நான் என் பிரஷ் காணும்னு சொல்லி மறுநாள் தானே சொன்னேன், நீ எப்படி எனக்கு எதிராக போயிட்டு கேமரா முன்னாடி ரெஜிஸ்டர் பண்ணுவானா அப்படி. இது ஒண்ணு பெரிய என்ன ஒண்ணு என்னப்ப பண்ணிட்டான், பெரிய தேச குற்றம் நீ பண்ணாதானே சொல்றான். போன வாரம் நீ ஒரு சீக்ரெட் டாஸ்க் பண்ண, அதையும் அவன் தான் கண்டுபிடிச்சான். எத்தனை பேர் கண்டுபிடிச்சிங்கன்னு தெரியாது. போன வாரம் பண்ண சீக்ரெட் டாஸ்க்கு அவன் வந்து இடையில கண்டுபிடிச்சிருப்பான். சேம் லைக் அதே மாதிரி இவன் ஏதோ ஒன்று ட்ரை பண்றான் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சந்தேகப்பட்டது நார்மல் தானேங்க. நீ ஆல்ரெடி பண்ணியிருக்க, அதனோட வெளிப்பாடு அதனோட தொடர்ச்சி தான் வந்து இதை வந்து சந்தேகப்படுறான், அவ்வளவுதான் அவன் பண்ண தப்பு. உடனே நீ பெண்களுக்கு எதிரானவன், நீ ஏன் இப்படி பண்ணன, நீ வந்து எல்லா பெண்களுக்கும் உன்னால வந்து இங்க சேஃப் இல்லை, என்னை வந்து தப்பா ப்ரொஜெக்ட் பண்றேன்னு சொல்லிட்டு டிராமா குயின், பக்கா டிராமா குயின் சாண்ட்ரா உக்காந்துக்கிட்டு சீனை போடுதுங்க, அழுவுதுங்க. இதுல என்ன பெருசா ஒண்ணு என்ன தப்பா போர்ட்ரே பண்ணிட்டான், பிரஷ் எடுத்து வச்சு சரி உண்மையுமே அப்படி பண்ணது சொன்னதாவே வச்சுக்கிட்டு அப்படி என்ன அது பெரிய தேச குற்றமா அது? உடனே உட்காந்துட்டு டிராமா பண்ணுதுங்க, செம்ம சீன் போடுது. இங்க இந்த கான்வர்சேஷன் போக போக இந்த பாகுபலி சீன்ல நம்ம இவங்க அனுஷ்காவுக்கும் இவங்களுக்கு கான்வர்சேஷன் போவோம். அப்ப பாகுபலி என்ன பண்ணுவார்னா வச்சுங்களேன், இப்படி வாழை வச்சுக்கிட்டு இப்படி நடப்பாரு, பேசுங்கடா பேசுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நடந்து பேசிட்டு இருக்கும்போது அவன் கையை வச்சு தடவான் பார்த்தீங்களா, கொஞ்சம் பதறுவான்ல, அந்த மாதிரி இவர் லாடு நம்ம இவர் prajin ஒருத்தர் இருக்காரு பாத்தீங்களா, பேப்பர் ரவுடி, இங்கிட்டு இங்கிட்டு நடக்கிறான். இந்த பிரச்சனை நடக்கும் போது இவங்க ரெண்டு பேரும் கான்வர்சேஷன் போகும்போது இவர் என்ன நினைச்சுக்கிட்டாருன்னா மனசுல தன்னை வந்து ஒரு பெரிய ஹீரோவாகவும் தாங்கிட்ட யாரும் நின்று பேச முடியாதுன்னு, முக்கியமா சபரி மாதிரி ஆளுங்கள்லாம், சபரி என்ன பண்ணுவான்னா வச்சுக்கலாம் எதிர்த்து பேச மாட்டான். அவன் மேல சரியே இருந்தாலும் அந்த இடத்துல சாப்பிட்டா அவங்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணுவான். அப்படி இருக்கும்பொழுது இவர் இப்படி இப்படி குறுக்கா மறுக்கா நடந்துகிட்டு இருக்காரு. உடனே பா என்ன மாதிரிலாம் உன்னை யாரும் தெரியாது, நான்லாம் வேற மாதிரி ஆயிடுவேன், போயிடு மரியாதையா, நீ வந்து பண்ண தப்பு, நீ வந்து அவளுக்கு எதிராக பெண்களுக்கு எதிராக இவங்க ஒய்ஃபு அப்படியே சுத்தி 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 பாதுகாக்கிறான். இவங்க வந்து இண்டிவிஜுவல் கேமே ஒன்று ஆடலை, prajin மட்டும் சாண்டா இண்டிவிஜுவல் கேம் அப்படிங்கிறது ஒன்று ஆடவே கிடையாது. ரெண்டு பேரும் பிளான் பண்ணி கூட்டு சரியாக தான் கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதுல சபரியை போட்டு அந்த இடத்துல prajin, Sandra, Divya, Viyana, Arora, Subiksha எல்லாருமேங்க ஒட்டு மொத்தமா எல்லாருமே சேர்ந்து அவ ஏதோ இந்த வீட்டுல பெண்களுக்கு எதிராக வந்து ஒரு மிகப்பெரிய சதி செய்கிறார், பெண்கள் இவனால வந்து பாதுகாப்பா இருக்க முடியல, இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிற தோணில உட்காந்து போட்டு கிழி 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 கிழின்னு கிழிக்கிறாங்க. அவன் முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்றான். அவன் சிம்பிள் ஒரே விஷயத்த சொல்லிட்டு போயிருக்கணும். என்ன சொல்லிருக்கணும், ஏமா பிரஷ் அங்க கடந்துச்சு, உன் மேல எனக்கு சந்தேகமா இருந்துச்சு, போன வாரம் நீ ஒரு பிராங்க் பண்ண, சேம் லைக் அதே மாதிரி ஏதோ ஒன்று பண்றியோ என்னமோ எனக்கு ஒரு டவுட்ல தான் எடுத்து வச்சுட்டேன், நான் தலையா இருக்கேன், நான் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி, ஏதாவது பிரச்சனை அப்படின்னா ஸோ அதை நான் எடுத்து நான் அட்ரஸ் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி சொல்றதை விட்டுட்டு தலைவன் வந்து அதை மழுப்பிருக்க கூடாது. அவன் லைட்டா மழுப்புறான், அவ்வளவுதாங்க அவன் பண்ண தப்பு. மற்றபடி அவனை போட்டு டார்கெட் பண்ணுதுங்க இந்த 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 டாக்ஸிக் கூட்டம். இதுல திவ்யா கணேஷ் வேற, நீ எப்படி நான் எடுத்து வச்சேன்னு சொல்லி சொல்லலாம், அப்படின்னா வந்து நாளை கேமரால பாத்துக்கலாம், செக் பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம், போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, இந்த சைடு சாண்ட்ரா எனக்கு பெண்களுக்கு எதிராக சபரி வந்து சதி செய்யறான், ஆல்ரெடி ஒரு பிராண்ட் பண்றாங்க. ஆக்சுவலா உண்மையை சொல்லட்டுமா, சாண்ட்ராவை சபரி பிராண்ட் பண்ணல, சபரி தான் சாண்ட்ரா இந்த வார ஸ்டார்டிங்ல இருந்தே ஒரு விஷயத்துல பிராண்ட் பண்ணிருக்காங்க. இவன் பெண்களுக்கு எதிரானவன், பெண்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா இவன் தான் வந்து ஆப்போசிட்ல வந்து நிப்பான், பார்வதி அடிச்சு உடைச்சு மூஞ்ச உடைச்சிட்டான், இவன் பெண்களுக்கு எதிராக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து சபரிய ஒரு பெண்களுக்கு எதிரான ஒரு எப்படி சொல்றது ஒரு அப்படின்னு ஒரு தப்பான ஒரு வகையில வந்து போர்ட்ரே பண்ண ட்ரை பண்றாங்க சபரியை. அது ரொம்ப கிளியரா தெரியுது. இதுல சொம்புகள் சில பேர் என்ன சொல்றானுங்கன்னா, சாண்ட்ரா தான் வந்து கரெக்டா பண்ணாங்க, சபரி தொக்கா மாட்டேங்கிறா, என்னடா மாட்டினாடே, அவன் என்னடா தப்பு பண்ணா, அவன் ஒரு விஷயத்த சந்தேகப்பட்டான்டா, அவ்வளவுதான். இந்த இடத்துல டிராமா பண்ணி சீனை கிரியேட் பண்றது இந்த prajin, சாண்ட்ரா, திவ்யா இந்த கேங் தான், இந்த எலைட் கேங் கூட்டம் தான். சபரி ஏதோ ஒரு மாதிரி வந்து ட்ரை பண்ண பாக்குறாங்க. சபரி வந்து டார்கெட் பண்ணிட்டாங்க. சுபிக்ஷா ஃபர்ஸ்ட் டார்கெட் பண்ணாங்களா நேற்று கேப்டன்சி டாஸ்க்ல, சுபிக்ஷாவை கீழே இருக்குன்னு சொல்லி இந்த புள்ளி கூட்டம் வந்து டார்கெட் பண்ணிச்சு பிளான் பண்ணாங்களா. அடுத்த டார்கெட் சபரி, சபரி காலி பண்ணாங்க. இவங்க இந்த ரெண்டு பேரை டார்கெட் பண்ணி தான் க்ளோஸ் பண்ணாங்க. மற்ற ரெண்டு பேரும் வர்றதுல இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, இந்த புள்ளி கேங்கு, டாக்ஸி கேங்கு. ஸோ இதுல வேற வந்து கேங்கா சேர்ந்து ஒருத்தனை அட்டாக் பண்றாங்க. அவன் என்ன அப்படி பெருசா இதை VijaySethupathi கண்டிப்பா கண்டிக்கணும். வீக்கெண்ட்ல அந்த பிரஷை யாருப்பா எடுத்து உள்ள போட்டது, அந்த கருமத்தை யாரு பண்ணது அப்படிங்கிறத VijaySethupathi அட்ரஸ் பண்ணணும். அட்ரஸ் பண்றதோட மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஒரு கூட்டமா சேர்ந்து ஒருத்தனை வந்து அட்டாக் பண்றாங்க. ஏன்னா இந்த வாரத்து ஸ்டார்டிங்ல இருந்து அவனை போட்டு பொல பொலன்னு பொழகுறாங்க எல்லா கண்டஸ்டன்ட்டுமே. அவனும் எவ்வளவுதாங்க பொறுத்துப்பான், எவ்வளவுதான் அவனும் தாங்குவான், எவ்வளவுதான் அடி வாங்குவான் அப்படிங்கிற மாதிரி தான் அவனை பார்த்தா எனக்கு தோணுது. இதை பத்தி VijaySethupathi என்ன சொல்ல போறார் அப்படிங்கிறத பார்க்கணும். ரெண்டாவது, இந்த விஷயத்துக்கெல்லாம் நடுவுல prajin வந்து ஒரு பேப்பர் ரவுடித்தனம் ஒன்று பண்றான்ல, இதையும் VijaySethupathi கண்டிக்கணும். ஆரம்பத்துல வந்து நம்ம எஃப்ஜே வந்து கண்டிச்சதாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து கமருதீன் இவங்க வார்த்தை விடும் போதெல்லாம் வந்து சும்மா இருந்த VijaySethupathi அவர்கள் வந்து அவங்க ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு, நண்பர்கள். பிரஜினும் VijaySethupathi வந்து அப்படியே நட்பு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பேப்பரில் அப்படி அடிக்கடி ஒரு சீனை போட்டுக்கிட்டு இருக்கான். சாண்ட்ராவுக்கு ஏதாவது ஒன்றுன்னா இவர் இண்டிவிஜுவல் கேம் வந்து பிடுங்குறாங்க. சாண்ட்ராவுக்கு ஏதாவது ஒன்றுனா ஆவுன்னா வந்து நடுவில் வந்து நின்றுட்டு, டேய் நான் செஞ்சிருவேன் போடா, ஏய் நான் அடிச்சிருவேன்டா, டேய் நான் குத்துறேன்டா, டேய் நான் பண்ணு, யாரா நீ ஜோக்கரு, பார்த்த சீரியஸாக பார்த்தா ஜோக்கர் மாதிரி தான் இருக்குது. பிரச்சனை அவங்களுக்குள்ள நடக்குது, நீ எதுக்கு நடுவில் போற? சரி நீ உட்காந்து நடுவில் கேட்கணும். உடனே வந்து என் ஒய்ஃபுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நீ கண்டஸ்டன்ட்ரா, அவங்களும் கண்டஸ்டன்ட், ஒரு கண்டஸ்டண்டா கண்டஸ்டண்டா பேசுறாங்க. என்ன ஆக்சுவலாக நடந்துச்சு அதை பத்தி பேசுங்க. அதை விட்டு ஒருத்தரை போட்டு எல்லாரும் சேர்ந்து புள்ளி படத்தை வந்து என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது நண்பர்களே. ஸோ இதை யார் தான் அந்த இது உள்ளார் போட்டாங்க அப்படிங்கிறத வந்து குறும்படம் போடணும். போட்டு சபரி பண்ணல சின்ன சின்ன தவறு அதையும் சொல்லுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. சாண்ட்ராங்கிற ஒரு டிராமா குயின் வந்து இன்னைக்கு வேணா தெரியாம இருக்கலாம், போக போக அவங்க எவ்வளவு பெரிய டிராமா பண்றாங்க அப்படி உங்களுக்கு நல்லா தெளிவா தெரியும் நண்பர்களே. பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்குது அப்படின்னு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு வந்து கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. ஸோ நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் போட்டு விடுங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிற அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.